Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் ரயில் இந்தியா தொழில்நுட்ப பொருளாதார சேவை நிறுவனத்தில் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து நாலு போஸ்டிங், மேனேஜர் சிவிலில் வந்து நாலு, சீனியர் மேனேஜர் ரெண்டு, ஜாயின்ட் மேனேஜர் ஒன்று என மொத்தம் பதினோரு காலி இடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது பிஇ பிடெக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு, பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு, பதினெட்டுலேருந்து முப்பத்தெட்டு கேட்டகரி வைஸ் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஸ் ஆன் டேட் வந்து ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி இந்த வயசு வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்ச்சி முறை வந்து எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறநூறுவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு முந்நூறுரூவா சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்கள் அப்ளிகேஷன் ஆன்லைனில் சப்மிட் பண்ண லாஸ்ட் டேட் வந்து ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஆர்ஐடிஎஸ் டாட் காம் அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். ஸோ இங்கே கேட்டகரி வைஸ் போஸ்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணிங்க. அதேமாதிரி மினிமம் குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கோத்ரூ பண்ணிங்க. ஸோ இந்த பிடிஎஃப்னுடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் அண்ட் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் உங்களோட அப்ளிகேஷன்ஸை ஆன்லைனில் நீங்கள் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே சப்மிட் பண்ணிவிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.